akshaya_tritiya தினம் தங்கம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு மட்டுமல்ல, தானம் கொடுப்பதற்கும் ஏற்ற நாளாகும். akshaya_tritiya நாளில் தங்கம் போன்றவற்றை வாங்கி தானம் வழங்க வேண்டும் என்பார்கள். இந்த நாளில் அரிசி, உப்பு, மஞ்சள் போன்ற மங்கள பொருட்களை வாங்கி ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். akshaya_tritiya அன்று எதுவும் வாங்க முடியாதவர்கள் கண்டிப்பாக கல் உப்பு மட்டுமாவது வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். இந்த நாளில் மகா விஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் அதிகாலையில் வணங்க வேண்டும். சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் திருதியை நட்சத்திரம் அட்சய திருதியையாக கொண்டாடப்படுகிறது. akshaya_tritiya நாள் என்றாலே தங்கம் வாங்குவதற்கு ஏற்ற மங்களகரமான நாள். அட்சய என்றால் அள்ள அள்ள குறையாது என்று பொருள். akshaya_tritiya நாளில்தான் கிருதயுகம் தோன்றியதாக பவிஷ்யத்ரா புராணம் சொல்கிறது. மகாலட்சுமி தவம் செய்து திருமாலின் திருமார்பில் நிரந்தரமாக இடம் பிடித்ததும் இந்த akshaya_tritiya நாளில்தான். குபேரன் செல்வத்திற்கு அதிபதியாக மகாலட்சுமியிடம் இருந்து வரம் பெற்றதும், பிட்சாடனராக வந்த சிவபெருமான் தனது பசிபிணி தீர அன்னபூரணியிடம் தனது யாசக பாத்திரம் நிரம்பப் பெற்றதும் இதே akshaya_tritiya நாளில்தான். மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரம் செய்ததும் இந்த நாளில்தான். நவகிரகங்களில் மங்களகாரகன் என போற்றப்படும் குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதன் காரணமாகவே அட்சய நாளில் தங்கம் வாங்கினால் மங்களங்கள் அதிகரித்து தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என சொல்லப்படுகிறது. மகாலட்சுமியின் அருளை அனைவரும் பெற வேண்டும் என்பதே akshaya_tritiya தினத்தின் நோக்கமாகும். இந்த நாளில் முன்னோர்க்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பல மடங்கு புண்ணிய பலனை தரும்.
Can you please subscribe to my channel?